எல்லாருக்கும் வணக்கம். இந்த கடந்த ஒரு மாத காலமாக பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து TVK கட்சி விஜயோட வந்து கண்டினியூஸாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்கிறது ஒரு பெரிய நியூஸாக போயிட்டுருக்கு எல்லா பக்கமுமே. அது எந்த அளவுக்கு உண்மைன்னா, அது இல்லை வதந்தியா, அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் ஒரே பதில் தான், இல்லை கண்டிப்பாக அவங்க வந்து பேசிகிட்டு தான் இருக்காங்க, விஜயோட பேசிகிட்டு தான் இருக்காங்க. டிஎம்கே கூட அதே டைம்லேயும் டச்சில் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டே தான் இருக்காங்க. டிஎம்கே அலையன்ஸ் உங்களுக்கே தெரியும், ஒரு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இருந்துகிட்ருக்கு. அதில் காங்கிரஸ் வந்து இப்போது ஒரு பெரிய அளவில் ஒரு குடைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. காங்கிரஸ் வந்து பிரச்சனை எப்படியாவது பிரச்சனையை பெரிய அளவில் பண்ணி ஒன்றா வந்து டிஎம்கே கிட்ட நிறைய சீட்ஸ் வாங்கணும், இல்லைன்னா TVK கிட்ட போய் நிறைய சீட் ஷேரிங் வாங்கிட்டு துணை முதலமைச்சர் பதவி வாங்கிடணுங்கிறது தான் அவங்களோட ஒரே எய்மாக இருக்குது. காங்கிரஸ் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு வேதனையான விஷயமே. இப்போ தான் பீகார் எலெக்ஷன்லேயும் சேம் இதே மாதிரி தான் பண்ணாங்க. டோட்டல் ஆட்சி ஒரு மெஜாரிட்டி கூட ஒரு எதிர்கட்சி நிலைமை கூட வர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சாங்க. அதே மாதிரி நிறையா ஸ்டேட்டில் அந்த மாதிரியே தான் லாஸ்ட் வரைக்கும் சீட் ஷேரிங்லேயே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. மக்கள் நலனோ இல்லை வேறு எந்த விஷயமோ பேச மாட்டாங்க. இதே வந்து ஒரு பெரிய ட்ராபேக்காக மாறிட்டுருக்கு காங்கிரஸ்க்கு. ராகுல் காந்தி இதெல்லாம் எப்போ தான் அவருக்கு இதெல்லாம் புரியுமோ அதெல்லாம் தெரியாது. சென்ட்ரல்லையும் 3 தடவை ஆட்சியில் இல்லாமல் போயிட்டாங்க. திருப்பி ஆட்சிக்கு வரணுங்கிற ஒரு எண்ணமே இல்லாத மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் இதே மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. இது உட்கட்சி பூசலா இல்லை என்னன்னு சொல்கிறது எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை தேவையில்லாமல் பரிமாறிட்டே தான் இருக்காங்க. இது உண்மையாலுமே ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு உகந்ததானா இல்லைன்னு தான் சொல்லணும் 100%. அதனால தான் மாணிக்க தாகூர் கூட இப்போ ஒரு பெரிய லெவலில் ரியாக்ட் பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து ஆட்சி அதிகாரத்தை பிரித்து கொடுக்குறதுக்கான நேரம் வந்துருச்சு, நாங்கள் இல்லாமல் நீங்கள் உங்களால் ஜெயிக்க முடியாது, டிஎம்கேனால் ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய வித விவாதங்களை வந்து கிளப்பி விட்டுருக்காரு. உண்மையிலேயே டிஎம்கே வந்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு. 2004லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக தான் இருந்திருக்காங்க. அதனால தான் ராகுல் காந்தியை வந்து காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளரை வந்து இங்கே அனுப்பிச்சுட்டு, தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சுட்டு பெரிய லெவலில் பேட்டி கொடுக்க வச்சு விஜயோட கூட்டணி இல்லை, டிஎம்கே கூட தான் கூட்டணின்னு சொன்னார். ப. சிதம்பரம் அவர்களும் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து மீட் பண்ணிட்டு போயிருக்காரு. அவரும் நிறைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணார் முதல்வர் அவர்கிட்ட. ஈவன் வந்து ப. சிதம்பரம் வந்து காங்கிரஸே TVK கூட போனாலும் இவர் தனி கட்சி ஆரம்பித்து டிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அந்தளவுக்கு அவர் டிஎம்கே கூட ஸ்ட்ராங்காக இருக்கார். பீட்டர் அல்போன்ஸ் இவர் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதனால தான் இவங்க காங்கிரஸ் வந்து இந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்கறத பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை பேர்த்த பார்த்து அரசியல் வரலாற்றில் தேமுதிக எப்படி உடைக்கப்பட்டதோ, நாம் தமிழர் கட்சி எப்படி உடைக்கப்பட்டதோ, அதே மாதிரி மதிமுக எப்படி உடைக்கப்பட்டதோ, பாமக இப்போ ரீசெண்டாக எப்படி உடைக்கப்பட்டதோ, அதே மாதிரி காங்கிரஸையும் உடைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க.
இருப்பாங்க இது வரைக்கும்.
இவங்க இதை ஒத்துக்கலைன்னா பிளான் பி ரெடி ஆயிடுச்சு. காங்கிரஸ் ப. சிதம்பரம் தலைமை, பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில், தங்கபாலு அவர்கள் தலைமையில் வந்து ஒரு பெரிய ஒரு அணியாக வந்து வெளியில் வர்றதுக்கும் ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராமதாஸ் அவர்கள் பாமக அவங்களும், அதே மாதிரி தேமுதிக கட்சி, அதே மாதிரி தினகரன், அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் கூடயும் ஒரு பெரிய கூட்டணியை வானவில் கூட்டணி மாதிரி அமைச்சு காங்கிரஸ் வெளியில் போனாலும் அது ஈடுகட்டுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் ரெடியாக வச்சுட்டாங்க. அதான் பிளான் பி ரெடி ஆயிடுச்சு ஆல்ரெடி. இனி காங்கிரஸ் கையில் தான் ஆட்டம் இருக்குது. காங்கிரஸ் எப்படி பிரிக்க போகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி டிஎம்கே தலைவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணி கூட்டணி வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. உங்களோட கமெண்ட்டையும் வந்து எந்த மாதிரியெல்லாம் இந்த கூட்டணி இருக்க போகுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆட்டம் இனிமேல் தான் ரொம்ப விறுவிறுப்பாக போக போகுது. டிஎம்கேவா, டிவிகேவா, ஏடிஎம்கேவான்னு பார்க்கலாம்.